ஒரு யோகியின் சுயசரிதம் புத்தகத்தோட பாகம் 1, என் பெற்றோரும் பிள்ளை பருவமும் தொடர்ச்சி. போன காணொளியில் நம்ம பரமஹம்ச யோகானந்தருக்கும் அவங்க அக்கா உமாவுக்கும் நடந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம். இந்த காணொளியில் பரமஹம்ச யோகானந்தருக்கு ஒரு காளி உருவத்தில் ஒரு தெய்வ படம் கிடைக்குது. அந்த படத்து முன்னாடி வேண்டி நின்னா அவர் நினச்சதெல்லாம் கிடைக்குதாம். அது எப்படிங்கிறத நம்ம இந்த காணொளியில் பார்க்கலாம். பரமஹம்ச யோகானந்தரோட வீட்டு மாடியில் ஒரு சின்ன பால்கனி இருக்குது. அதில் வந்து ஒரு பூஜை அறை இருக்குது. அந்த பூஜை அறையில் காளித்தாயின் உருவப்படம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து அவர் என்ன பிரார்த்தனை பண்ணாலும் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை பரமஹம்ச யோகானந்தருக்கு ரொம்ப இருந்தது. அந்த இடத்துல இருந்து பரமஹம்ச யோகானந்தர் வெளியே பார்க்குறாரு. அப்போது அங்கே வந்து ரெண்டு சின்ன பசங்க வந்து பட்டம் விடுறத பார்த்துட்ருக்காரு. அப்போது அவங்க அக்கா உமா வந்து, என்னடா என்ன பார்த்துட்ருக்க, ரொம்ப அமைதியாக இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போது அவர் சொன்னாராம், தெய்வத்தாய் வந்து நான் நினைக்கிறதெல்லாம் கொடுத்தா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன் அப்படின்னாராம். அப்படின்னா அந்த ரெண்டு பட்டத்தையும் உனக்காக தெய்வத்தாய் வந்து கொடுப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி சிரிச்சாங்களாம். ஏன் அவள் தரமாட்டா, கண்டிப்பாக நான் பிரார்த்தனை பண்ணால் தருவா அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனையில் இறங்கிட்டாராம். இந்தியாவில் பொதுவாக பட்டங்களோட பந்தயம் நடக்கும்போது அந்த கயிறில் வந்து மாஞ்சா வந்து தடவுறது வழக்கம். கோந்து அப்புறம் கண்ணாடி பொடி அதெல்லாம் சேர்ந்த கலவையை தான் மாஞ்சான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஆட்டக்காரனும் அவனோட எதிரியோட பட்டத்தோட நூலை அறுக்கணும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணுவான். அப்படியே அறுபட்ட பட்டம் வந்து கூரை மேலே வந்து பறந்து போகும். அதை வந்து பிடிக்கிறதுல தான் வேடிக்கையே இருக்குது. பரமஹம்ச யோகானந்தரும் அவரோட அக்கா உமாவும் கூரைக்கு கீழே மாடி முகப்பில் நின்றுட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு அந்த அருந்த பட்டம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பொதுவாக பட்டத்தோட அருந்த நூல் வந்து கூரையோட மேலே தான் தொங்கும். அதனால அவங்களுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அந்த ரெண்டு சின்ன பசங்களும் போட்டியை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு நூல் வந்து அருந்து அந்த பட்டம் வந்து பரமஹம்ச யோகானந்தர் இருக்கும் திசையை நோக்கி வந்துட்டுருக்கு. திடீர்னு காத்தோட வேகம் வந்து அப்படியே குறைஞ்சிருச்சு. அது குறைஞ்சதுனால அந்த பட்டம் ஆடாமல் அசையாமல் ஒரு நிமிஷம் நின்னது. அந்த சமயத்தில் அந்த பட்டத்தோட நூல் வந்து பரமஹம்ச யோகானந்தர் இருக்கும் வீட்டுக்கு எதிர் வீட்டில் உள்ள கள்ளிச்செடியில் சிக்கி இருந்தது. அது பரமஹம்ச யோகானந்தருக்கு இழுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அப்படியே அந்த கள்ளிச்செடியில் சிக்கியிருந்த பட்டத்தை வந்து பரமஹம்ச யோகானந்தர் எடுத்து அவங்க அக்கா உமாவுக்கு பரிசாக கொடுத்தாராம். அவரோட அக்கா வந்து சொல்கிறாங்களாம், இது வந்து தற்செயலாக நடந்தது தான், இது வந்து உன்னோட பிரார்த்தனை கிடைச்ச பரிசு கிடையாது அப்படின்னு சொன்னாங்களாம். வேணும்னா இன்னொரு ஒரு பட்டமும் உன் கையில் வந்து கிடைச்சதா நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லி அவங்க அக்கா சொன்னாங்களாம். இப்போது பரமஹம்ச யோகானந்தர் தீவிரமான பிரார்த்தனையில் இறங்கிட்டாராம். அப்போது இன்னொரு பையன் விட்டுக்கிட்டு இருந்த பட்டமும் திடீர்னு அருந்து விழுந்து அப்படியே அந்த காற்றுல வந்து பறந்து வந்து மறுபடியும் அந்த கள்ளி செடியில் வந்து சிக்கிடுச்சான். இப்போது பரமஹம்ச யோகானந்தர் அந்த பட்டத்தை எடுத்து உமா அக்கா கையில் வந்து கொடுக்குறாங்களாம். அப்படியே அவங்க அக்கா வந்து ரொம்ப வியந்து பார்த்தாங்களாம். உண்மையிலே உனக்கு வந்து தெய்வத்தாய் வந்து உதவுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மான்குட்டி போல் ஓடி போயிட்டாங்களாம்.
இப்போது நீங்கள் எல்லாம் கேட்ட இந்த காட்சியை வந்து ரஜினிகாந்த் அவர்கள் பாபா படத்தில் படமாக்கியிருப்பார். அந்த படத்தில் ரஜினி அவர்களுக்கு வந்து பாபா வந்து மந்திரத்தை உபதேசிப்பார். அந்த மந்திரம் வந்து நீ நினச்சதெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த மந்திரம் வந்து வேலை செய்தா அப்படின்னு பார்க்குறதுக்காக அவர் மொட்டை மாடியில் உட்காந்துருப்பார். அப்போ வந்து நிறைய பட்டம் பறந்துட்டு இருக்கும். அப்போ வந்து ஒரு பட்டம் வந்து நம்ம கையில் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லுவார். உடனே அந்த பட்டம் வந்து அருந்து அவர் மடியில் வந்து விழும். அவருக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கும். சரி, இது வந்து தற்செயலாக நடந்தது தான், வேணும்னா நம்ம ஜன்னல் கதவு எல்லாத்தையும் மூடிட்டு இப்போ நம்ம அந்த மந்திரத்தை சொல்லுவோம், இப்போது அந்த பட்டம் வந்து நம்ம கையில் கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தாராம். ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பட்டம் வந்து கதவு கீழே உள்ள சின்ன ஓட்டையில் வழியாக வரும். அவர் அப்படியே ஆடி போயிடுவார் அதை பார்த்து. இந்த காட்சியை வந்து ரஜினிகாந்த் அவர்கள் பரமஹம்ச யோகானந்தர் சிறு வயதில் நடந்த ஒரு நிகழ்வை தான் படமாக்கியிருப்பார். இதோட பாகம் 1 முடியுது. அடுத்த காணொளியில் புது பாகத்தை பார்க்கலாம்.